வணக்கம், APJ அருள். அன்பர்களே, வேதம் வேறு, saivam வேறு, sanaathana வேறு, சைவ சித்தாந்தம் வேறு. எல்லோருக்குமானது சுத்த சன்மார்க்கம். அன்பர்களே, வடமொழி வழி வந்தவை 4 வேதங்கள், அர்த்த சாஸ்திரம், sanaathana. அதேபோல் Tamil மொழி வழி வந்தவை குறள், saivam, சித்தாந்தம், சுத்த சன்மார்க்கமாகும். இது குறித்து நல்ல விசாரம் இன்று செய்வோம். வடமொழி வேதத்தில் உள்ளவை வேள்வி, பலி கொடுத்தல், ஜபம், 4 வர்ணங்கள், ஆசாரங்கள், வர்ண அடிப்படையிலான அரசு, அறம், சாதிகள், வாழ்வியல், தண்டனைகள் என காணப்படுகின்றன. இந்த வடமொழி வேதம் வேறு, தென்மொழி saivam வேறு. saivam நூல் திருமந்திரத்தில் சொல்லப்படும் தவமானது வேதத்தில் சொல்லப்படுகின்ற வேள்வி, ஜபம் போன்றது அல்ல. திருமூலர் சொல்கிறார்கள், தவம் தானே செய்வார், ஞானம் கைவர தவம் வேண்டும். சைவ சமயத்தின் தவம் அறிவு சம்பந்தப்பட்டது, மறைப்பு இல்லாதது, பிறப்பினை நீக்குவது. தவம் கூடும் இடம் சிந்தையிலே என்கிறது திருமந்திரம். ஆக மந்திரத்தால் உயிர் பலியால் நடக்கும் வேள்வி அல்ல திருமூலர் கூறும் தவமும் யோகமும். ஒருவர் வாடி தவம் செய்வதே தவம் என்கிறார் திருமூலர். மற்றவை பொய்த்தவம், இவர்கள் நரகம் அடைவர் என்கிறது saivam. அதேபோல் வேத புராணங்களில் வரும் சிவன் வேறு, சைவ சமயம் திருமந்திரம் காட்டும் சிவம் வேறு. திருமூலர் தெளிவாக சொல்கிறார், சிந்தையினுள்ளே சிவனும் வெளிப்படும், சித்தம் சிவமாம், சிவஞானி சேர்விடம் சிந்தை தெளிய தெளிய வல்லார்க்கு சிந்தையின் உள்ளே சிவன் இருந்தானே. அன்பர்களே, வேதம் பற்றி saivam சொல்வதை பாருங்கள். அகன்ற ஆழ்ந்த உயர்ந்த இறைவனை வேதங்கள் காட்டவில்லை என்கிறது திருமந்திரம். வேதத்தின் கண்ணாடியால் இறைவனை வேறுபட்டே காட்டுகிறது. பாடல் எண் 2944. பூத கண்ணாடியில் புகுந்துளன் போது உன் வேத கண்ணாடியில் வேற வெளிப்படும். நேரடியாகவே இப்படி சொல்கிறார் திருமூலர். ஆயத்துள் நின்ற அருசமயங்களும் காயத்துள் நின்ற கடவுளை காண்கிலர் என்கிறார். பாடல் எண் 1503.
உண்மையை சொல்லும் முத்தமிழ் ஓசையை ஏத்துவார் இவர்கள். Tamil மொழியை விரும்ப மாட்டார்கள் என்கிறார் திருமூலர். திருமந்திரத்தில் 400க்கும் மேலான பாடல்கள் இடை செருகலாக உள்ளது என்று மதுரை அண்ணாமலை ஆய்வு நூல் சொல்கிறது. இது பற்றி சைவ மடங்கள் தெளிவுபடுத்தியதாக இன்று வரை தெரியவில்லை. சைவ சித்தாந்ததிகளை போற்றுகிறது சைவ சமயம். இந்த சைவ சித்தாந்தத்தில் மிக முக்கியமானவர் சிவவாக்கியார் ஆவார். சிவவாக்கியார் பல இடங்களில் வடமொழி வேதத்தை சாடுகிறார். இதோ அவரின் சில பாடல்கள் வரிகள். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாதரே பட்டரே, வேர்த்து இறைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ? நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாதம் அறிகிலீர். வித்திலாத சம்பிரதாயம் மேலும் இல்லை கீழும் இல்லை. சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அறிகிலீர். பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே செபித்துவிட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டனாய் திரிந்தபோது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்தது எத்தனை, அறிவிலே புறத்திருந்து ஆகமங்கள் ஓதுகிறீர், நெறியிலே மயங்குகின்ற நேர்மை ஒன்று அறிகிலீர். அன்பர்களே, மேலும் சொல்கிறார், சாதி பேதமற்றது சாதியாவது ஏதடா, சலம் திரண்ட நீரெல்லாம் பூதவாசல் ஒன்றல்லோ, பூதமைந்தும் ஒன்றல்லோ, காதில் வாளில் காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றல்லோ, சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ? எங்கள் தேவர் உங்கள் தேவர் என்று இரண்டு தேவரோ? அங்கும் இங்குமாய் இரண்டு தேவரே இருப்பாரோ? அங்கும் இங்கும் ஆகி நின்ற ஆதிமூர்த்தி ஒன்றலோ என்கிறார் சிவவாக்கியார். அதன் பின்பு Tamil மொழி வழிவந்த அன்றே வெளிப்பட்ட திருக்குறள், குறள் எண் 280. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின், பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும், எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். ஆக தம் உயிருக்கு வரும் துன்பங்களை பொறுத்தலும் தாம் பிற உயிருக்கு துன்பம் செய்யாமையும் இவையே தவத்தின் வடிவு என்கிறார் வள்ளுவர். Tamil வழி அறம் மற்றும் மார்க்கங்கள் இவை இங்கனம் இருக்க ஏதோ வடமொழி வேதப்பிரிவு போன்றது என்றும் வைதிகம் தாங்கும் sanaathana கொள்கையே சைவமும் சித்தாந்தமும் சார்ந்துள்ளன என்பது போலும் இணைப்பதும் பேசுவதும் வேடிக்கையாக உள்ளது. இவர்களும் உண்மையை தெரிந்து கொள்ள முடியாமல் போகிறதே என்ற வேதனைதான் நமக்கு உண்டாகிறது. அன்பர்களே, சைவம், சைவ சித்தாந்தம் இவை புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது இவர்கள் வள்ளலாரின் உண்மை பொது நெறியை அறியும் திறமை ஏது என கேட்க தோன்றுகிறது. ஆம், சாதி பொய், சமயம் பொய், சாத்திரங்கள் பொய், ஆசாரங்கள் ஒழிய வேண்டும் என்ற வள்ளலாரின் தனிநெறி மற்றும் உண்மை பொது நெறியை எப்படி அறிவர்? எப்பொழுது அறிய முன்வருவர் இவர்கள்? இங்கு நம் வள்ளலார் ஏன் சமயம் மதம் பொய் என்கிறார் என்றால், கடவுள் விளங்கும் நிலையை புறங்கவியே இவை சொல்லாமல் மறைப்பாக கற்பனையாக சொல்வதனால் தான் பொய் என்கிறார் வள்ளலார். அதாவது முழு உண்மையை வெளிப்படுத்தாததினால்தான் வள்ளலார் இதுவரை வெளிப்பட்டவை எல்லாம் பொய் என்கிறார். மேலும் நித்திய வாழ்வை பெற்றுத்தரும் வழியை அவையில் காணவில்லை. எல்லோரும் அவரவர் முயற்சியால் நீடித்த வாழ்வைதான் பெற்றார்களே அன்றி கடவுளின் அருளால் நித்திய வாழ்வை எவரும் பெறவில்லை என்கிறார் வள்ளலார். அதனால் மற்றவை அனைத்தையும் பொய் என்கிறார் வள்ளலாரின் பார்வையின்படி. அன்பர்களே, எல்லா சமயங்களும் மதங்களும் நல்லதையே போதிக்கின்றது. இவற்றை நிறுவியவர்கள் எந்த அளவு வரை உண்மை குறித்து அறிந்திருந்தார்களோ அந்த அளவுக்கே உலகிற்கு வெளிப்படுத்தினர். அதன் அடிப்படையில் பல சமயங்கள் உருவாகியுள்ளன. அடேங்கப்பா, அப்போ வள்ளலார் ஒருவரே உண்மையை உள்ளது உள்ளபடி உரைத்தாரோ என நீங்கள் கேட்பது தெரிகிறது. ஆம், உண்மைதான். அதற்கு காரணம் வள்ளலார் சொல்கிறார், உண்மையை இறைவன் வந்தே சொல்வதாக உள்ளது. இறைவனின் உண்மை சொரூபத்தை இறைவனே வந்து காட்டினால் அன்றி முழுமையாக நம்மால் காண முடியாது. ஆனால் அந்த இறைவனின் முழு சொரூபத்தை காண்பதே நமது விருப்பமாக இருக்க வேண்டும். அதுவே அறிவின் வெளிப்பாடு, அதுவே சத்திய அறிவாகும் என்கிறார். அதை இறைவனிடமே வேண்ட வேண்டும். இறைவா, உன் சொரூபம் காட்டு, இறைவா, உன் அருளால் எனக்கு நித்திய வாழ்வை கொடு என்கிறார். ஆனால் இங்கு நமக்கு ஒன்று தேவைப்படுகிறது. அது ஒழுக்கம் நிரப்பிக்கொள்வதும் உயிர் இரக்கம் கொண்டும் தொடர் நன்முயற்சியில் இருப்பதே நம்மிடம் இருக்க வேண்டியதாகும் என்கிறார் வள்ளலார். இதையே அவர் கருணை என்கிறார். அதாவது எல்லா உயிர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்புமே என்கிறார் வள்ளலார். இந்த கருணை எல்லோரிடமும் இயற்கையாகவே உள்ளது. ஆனால் கருணை நம்மிடையே விருத்தியாகாமல் தடுப்பவை எவையெனில் சாதி கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் சமய கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் என்கிறார். இதுவே வள்ளலார் கண்ட உண்மையாகும். மேற்படி 13 ஆசாரங்களை விட்டு ஒழித்தால்தான் பொது நோக்கம் வரும். பொது நோக்கம் கொண்ட கருணையில்தான் ஆண்டவரின் உண்மை தெளிவுபட விளங்கும். இதுவே வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். ஆக ஆசாரங்கள், சாதிகள், கற்பனை புராணங்கள் கொண்ட சனாதனம் அல்ல வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம். தென்மொழிகள் வழிவந்த மார்க்கங்கள் எல்லாம் இதன் அடிப்படையிலேயே அமைந்திருக்கின்றன. உண்மையை அறிந்து கொள்வோம், எல்லோரும் ஒன்றுபடுவோம். எல்லாம் கடவுள் அம்சங்களே, எல்லோரும் நம்மவர்களே. வேறுபாடுகள் நீக்கிக் கொண்டு ஆன்ம நேயத்தால் ஒன்றுபட்டு இன்பமாக வாழுவோம். வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.